வர வர மாறிதான் மலையனூரு தேவிதான் ஆவேசமா ஆர்ப்பரிச்சு ஆட்டம் போட்டுத்தா. ஏமம் சாமந்தா ஏகாந்தமாகத்தான் வாரா அங்காளி ஓடோடித்தா. ஏமம் சாமந்தா ஏகாந்தமாகத்தான் வாரா அங்காளி ஓடோடித்தா. புற்றினிலே ஆடுகின்ற பொற்கொடி மாறி அவ புவனமெல்லாம் காவல் செய்யும் அங்காளி தேவி. வர வர மாறிதான் மலையனூரு தேவிதான் ஆவேசமா ஆர்ப்பரிச்சு ஆட்டம் போட்டுத்தா.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள், தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள், தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள், தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள், தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள்.
यो वेदां ब्रह्मणो वेदामृतेनामृतां
तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुष्कीर्तिं प्रजां ददुः।
यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च
तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणं पदे पदे।
पापोऽहं पापकर्माणां पापात्मा पापसम्भवः।
त्राहि मां कृपया देव शरणागतवत्सला।
अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम।
तस्मात्
पुष्प आत्मप्रदक्षिण नमस्कारान् समर्पयामि।
समर्पयामि। प्रार्थनां करिष्ये।
ಸರಸ್ವತಿ ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿ ವರಲಕ್ಷ್ಮೀಶ್ಚ ಪ್ರಸನ್ನ ಮಮ ಸರ್ವದಾ. ಪ್ರಾರ್ಥನಾ ಪ್ರಾರ್ಥನಾನಿ ಸಮರ್ಪಯಾಮಿ.
अथाभीष्ट प्रार्थनां समर्पयामि।
ಊದ್ಕೊಳ್ಳಿ.
अनया पूजया भगवान् सर्वात्मकः सर्वं श्री आदित्यादिनवग्रह
தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு விஸ்வரூப பூப்பல்லக்கு திருவிழாவின் இன்று ஆறாவது நாட்களான வெகு விமரிசையாக நவகிரக ஹோம பூஜையும் விநாயகனுடைய ஹோம பூஜையும் வெகு விமரிசையாக அம்மனுடைய பால் அபிஷேகம் ஆறாவது நாட்களான இன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பெங்களூர் வருகை தந்திருக்கும் நம்முடைய பல ஆண்டு காலமாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் ஏற்பாடு செய்கின்ற திரு ஞானசேகர் விமலா திரு சந்திரசேகர் அவர்கள் பெங்களூர் வருகை தந்து சிறப்பான பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஏக பூஜை முடிந்து அன்னதானங்களை அவர் கைகளாக அன்னதான இந்த மூன்று நிமிஷத்தில் ஞானசேகரும் விமலா அக்காவும் அவர்கள் தன்னுடைய கைகளால் அன்னதானத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு அவருக்கு சால்வை அணித்து கௌரவிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள், பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள்.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க,
தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள்.
ಇಲ್ಲಿ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ನೋಡಿ.
இந்த நிகழ்ச்சி ஒரு மனிதனுக்கு முக்கியமானது கிரகங்கள். இந்த நவகிரகத்தில் முக்கியமான அங்கமாக அவருடைய குரு பகவான் முதல் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய குடும்பங்கள், அவருடைய மக்கள் பிள்ளைகளை நன்றாக வைத்துக் கொள்ளும் என்று கிரகங்களை கிரகங்கள் அரசாளக்கூடிய சிவ பார்வதியினுடைய ஓரையில் கண் ஓரையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அம்மனுடைய உலகத்தில் அரசாளக்கூடிய ராணியாக திகழ்கின்ற முத்துமாரியும் சிவபெருமானும் கூறுகின்ற வகையில் கிரகங்களை நவகிரகங்களை ஆண்டுக்கு ஒரு முறை சேவிக்கின்ற திரு ஞானசேகர் விமலா அவர்கள் அவருக்கு குரு சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் இன்னும் அவருக்கு ஆயிரம் ஐஸ்வர்யங்களையும் அவர் வேண்டிய வரங்களையும் அருள்மிகு தேவி ஸ்ரீ முத்துமாருடைய விஸ்வரூப நாயகி ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையார் அழகுடையார் வரத்தை பெற்று செல்லுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இப்பொழுது அன்னதானங்கள் அவர் கையிலாக திரு ஞானசேகர் திரு விமலா அவர்கள் அன்னதானங்களை கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நொடியில் அன்னதானங்களை கொடுக்க வரவழைக்கப்பட்டது. அனைவரும் அன்னதானம் பெற்று அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு திருப்பணிக்கும் சார்பாக கேட்டுக்கொண்டு அனைத்து வட்டார பெரியவர்கள் தாய்மார்களும் அனைவரும் வந்து ஆலயத்தில் அன்னதானத்தை பெற்று செல்லுமாறு அம்மன் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள். தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள். தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்டு வருகிறாள். தங்க பல்லக்கிலே தவழ்ந்து வருகிறாள். தண்டு முத்து மாரியம்மா வீதி வருகிறாள்.